5ஆம் அதிகாரத்தில் 7 தானே, அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்துவிடும். நான் கவலை இல்லாமல் இருக்கிறேன் என்று யாரால சொல்ல முடியாது. சின்ன குழந்தையிலிருந்து 5 வயசு குழந்தையிலிருந்து 60 வயசு, 70 வயசு, 75 வயசு குழந்தைகள் வரைக்கும் என்ன இருக்குது? சரீரத்துல கவலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறதுனா, கவலைப்படுகிறதுனாலே ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, ஒரு முழத்தை குறைக்கவும் முடியாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ என்ன செய்யணும்? எந்த விதமான கவலைகள் இருந்தாலும், எந்த விதமான வருத்தங்கள் இருந்தாலும், எந்த விதமான சஞ்சலம் இருந்தாலும், எந்த விதமான போராட்டங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய பாதப்படி சொன்னாங்க, வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளுக்கு நான் ஒரு நல்ல பலனை தருவேன், உங்கள் கவலைகளுக்கு நான் ஒரு நல்ல ஆரோக்கியத்தை தருவேன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ கவலைகள் அதிகமாக மனதில் வந்தால் குழப்பங்கள் வரும். குழப்பங்கள் அதிகமாக வந்தால் சரீரத்தில் பலவீனங்கள் வரும். சரீரத்தில் பலவீனங்கள் வந்தால் அடுத்தபடியாக நம்ம விசாரிக்கிறதுக்கு, நம்மை பார்ப்பதற்கு யாருமே இந்த உலகத்துல இல்லை. ஆனால் விசாரிக்கிறவர் யார் என்று சொன்னால் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் அவர் விசாரிக்கிறார். எல்லாரையும் கர்த்தருக்கு மகிமைக்கு ஒவ்வொரு நாளும் அவர் விசாரித்து கொண்டுதான் இருக்கிறார். அதனாலதான் தாவீதுகாரன் சொன்ன வார்த்தை, பூமியிலே நான் ஒரு பரதேசி என்று சொல்றார். அப்போ பரதேசிகளுக்கு தேவன் உதவி செய்கிறார். அடுத்தபடியாக உமது பிரமாணங்கள், அதாவது இந்த வீட்டில் தங்குற வார்த்தைகள், உமது பிரமாணங்கள் எனக்கு என்ன வருதா? கீதங்களாய் இருக்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை அந்த அளவுக்கு நமக்கு இனிமையும், தேவனுடைய வார்த்தை அந்த அளவுக்கு மகிமையும் தரக்கூடியதாய் இருக்கிறது. அப்ப தேவனுடைய மகிமையை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் நம்முடைய கவலைகள், நம்முடைய வேதனைகளை அவருடைய பாதப்படியில் சொல்ல வேண்டும். அன்பான சகோதரருடைய கவலைகள் என்ன என்பது தேவன் அறிவார். அவருடைய பாரங்கள் என்ன என்பதை தேவன் அறிவார். அவருடைய சஞ்சலங்கள் என்ன என்பது தேவன் அறிவார். இப்படி இன்றைக்கு அவருடைய ஏக்கங்கள், அவருடைய வருத்தங்கள் எல்லாமே என்னவா இருக்கும்? கணவர் போயிட்டாரு, தன்னுடைய பிள்ளைகள் நல்ல விதத்தில் இருக்கணும், தன்னுடைய மகள் நல்ல விதத்தில் இருக்கணும், தன்னுடைய பேர பிள்ளைகள் நல்ல விதத்தில் இருக்கணும். எவ்வளவுலாம் நல்ல விதத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்க இன்னும் ஆழ்ந்த ஜெபத்தில் வரணும். இன்னும் ஆழ்ந்த ஜெபத்தில் வரும் பொழுது பெரிதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உதவி செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அதைத்தான் சங்கீதம் 146 தெளிவாய் கொடுத்தார். அவர் பரதேசிகளை காப்பாற்றுகிறார். அடுத்ததாக திக்கற்றவர்களுக்கு அவர் என்ன பண்றாரா? உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக திக்கற்றவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு கைவிடப்பட்ட நிலைமையிலே வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிறார்கள். வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று சொல்லுகிறது, உன்னுடைய வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கொண்டு அவர் இளைப்பாறுதல் தருகிற தேவன். ஆனால் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைனா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனம் தெளிவா சொல்லுது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். நான் சாந்தம் மனத்தாழ்மை இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போ சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிற தேவனிடத்துல நாம் எப்படி இருக்கணும்? சாந்தம். அதனாலதான் இந்த நாளிலே இந்த வேளையிலே தேவன் நல்ல ஒரு தாழ்மையும் நல்ல ஒரு ஏழ்மையும் இந்த இடத்துல கொண்டு வந்தார். அப்போ தேவனுடைய மகிமையை நான் பார்க்கும் பொழுது இவ்வளோ பெரிய மகிமை தேவன் இந்த இடத்துல இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ அவருடைய பாதப்படியில நம்முடைய பாரத்தை லேசாக்கணும். ஆண்டவரே, என் பாரங்கள் நீங்க ஆண்டவர் லேசாக்குங்க, என்னுடைய வருத்தங்கள் லேசாக்குங்க. அப்போ சகோதரருடைய பாரம் கொஞ்சமல்ல, ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களை கேட்டா கண்ணீரோடு சொல்லுவாங்க, வேதனையோடு சொல்லுவாங்க, கஷ்டத்தோடு சொல்லுவாங்க. ஆனாலும் இன்றைக்கு அந்த வேதனை கர்த்தர் நீக்கி போடுவராய் இருக்கிறார். ஏன்னு சொன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல என்ன சொல்ற, 20ஆம் வசனம், மெய்யாக மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன சொல்ற? மெய்யாக மெய்யாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ துக்கத்தை சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஒரே மாதம் யார் என்று சொன்னால் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. சகோதரருடைய துக்கம் என்னென்பது தேவனுக்கு தெரியும், சகோதரருடைய வருத்தங்கள் என்னென்பது தேவனுக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ கர்த்தர் இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறார். உங்கள் சந்தோஷம் ஆண்டவருடைய கிருபையை வரும் பொழுது அந்த சந்தோஷமாக மாற்றக்கூடிய அந்த வல்லமை தேவன் கர்த்தர் கொடுத்து உதவி செய்கிறார். ஏன்னா கர்த்தர் உன்னை எங்க வரைஞ்சு வச்சிருக்கிறாரு? உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அதனால சகோதரிக்கு கண்ணீர் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். எந்த விதமான வருத்தங்கள் கவலைகள் இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்றது, மகனே மகளே, உன் பாரத்தை, உன் கவலையை, உன் வருத்தத்தை, உன் சஞ்சலத்தை என் மேல் வை. உனக்கு நல்ல ஒரு இளைப்பாறுதலை நான் தருவேன் என்று சொல்கிறார். இப்போ தேவனுடைய மகிமை இந்த இடத்துல இருக்குது. உங்கள் கண்ணீரையும் காண்பவர் இயேசு, கலங்கிட தேவையில்லையே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றார் இயேசு, உள்ளங்கையில் உன்னை வைத்து காப்பேன் என்றார் இயேசு. உங்கள் கண்ணீரையும் காண்பவர் இயேசு, கலங்கிட தேவையில்லையே. அப்போ உங்களுடைய கண்ணீரை பார்க்கிறார், உங்களுடைய கதறலை கேட்கிறார், உங்கள் வேதனையை அவர் அறிகிறார். அதனால் தேவனுடைய பாதப்படி வரும் பொழுது அவர் வருத்தத்தை எல்லாவற்றையும் லேசாக்கி பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க அவர் உதவி செய்கிறார். சகோதரனுடைய சரீரத்தில் பலவீனங்கள் இருந்தாலும் கூட, வருத்தங்கள் இருந்தாலும் கூட கர்த்தர் எடுத்து போடுவார். ஆனால் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தாவே உம்முடைய பாதப்படியில் நான் அர்ப்பணிக்கிறேன், என்னுடைய எல்லா விதமான பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவன். ஆனால் என் பாவத்தை மன்னித்ததனால் பரிசுத்தத்தை கொடுத்து உம்மை ஏற்றுக்கொள்ளும் எனது கிருபையை நீர் எனக்கு ஏற்படுத்தி தயவுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர் துதிக்கும் பொழுது, அவரை கனப்படுத்தும் பொழுது ஆண்டவர் வியாதி இருக்காது, வேதனை இருக்காது, வருத்தங்கள் இருக்காது, எந்த விதமான சஞ்சலமும் இருப்பதற்கு தேவன் அனுமதி கொடுக்கவே மாட்டார். ஏனென்றால் அன்பு இந்த குடும்பத்தை கர்த்தர் சிநேகிக்கிறார். நல்ல ஒரு ஆதரவை கர்த்தர் கொடுத்து அவர் உதவி செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அப்போ கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகத்துவம், விதவைகளுக்கு தேவன் என்ன பண்றாராம்? ஒவ்வொரு உதவி செய்கிறார். எந்த ரூபத்தில் அவர் உதவி செய்து கொண்டே தான் இருக்கிறார். அதனால தான் 1 தீமோத்தேயுக்கு எதிராக 5ஆம் அதிகாரத்தில் தெளிவா சொல்றார் அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார். தெளிவான ஒரு வார்த்தை, உத்தம விதவைகள் தேவனுடைய பாதப்படியிலிருந்து ஜெபிக்கும் பொழுது பல நன்மைகள், பல மேன்மைகள், பல ஆசீர்வாதங்கள் வரும் என்று அதில் உறுதியாக சொல்றார். அப்போ அன்பு சகோதரி, இந்த வேளையிலே அன்பான சகோதரன் இழந்திருக்கலாம், அதனால் மன வருத்தம் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உன் துக்கத்தை என்ன பண்றாராம்? சந்தோஷமாக மாற்றக்கூடிய தேவன். இந்த சந்தோஷமாக மாற்றக்கூடிய தேவன் உனக்குள் இருக்கும் பொழுது உன்னுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து பல விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து உதவி செய்யக்கூடியவராக இருக்கார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அப்ப தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு அன்பு சகோதரருடைய குடும்பத்தை அவர் நேசித்து இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவர் கொடுக்க உதவி செய்கிறவராய் இருக்கிறார். நீ கையிட்டு செய்கிற எல்லா விதமான வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உபாகமம் 28:1 பிரகாரம் ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். அன்பு சகோதரி, ஒரு முறை சொல்லும் பொழுது அவ்வளோ ஒரு இது. எனக்கு கர்த்தர் இருக்கும் பொழுது எனக்கு எந்த விதமான கவலை இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், எந்த குறையும் என்னிடத்து சொன்னதே கிடையாது. இந்த அவருடைய கணவர் கூட எந்த குறையும் சொல்ல, எனக்கு கர்த்தர் நல்லா வச்சிருந்தேன், எனக்கு கர்த்தர் உண்மையாக கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறேன், இன்னும் நல்லா வச்சிருப்பேன். எனக்கு கர்த்தரை கனப்படுத்துகிற அன்பு சகோதரர், அன்பு சகோதரிகளை கர்த்தர் ஒவ்வொருவரும் அவர் நேசித்து அவர் கனப்படுத்துகிற தேவனாக இருக்கிறவர்களே. இந்த கனம் மகிமை எல்லாமே யாருக்கு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. அதனால் இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், பல நன்மைகளை கர்த்தர் கொடுத்து உதவி செய்வார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார்.